தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் பதவியை கைப்பற்றினார். மீண்டும் பதவியை கைப்பற்றினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஒருமுறை பதவி வகிப்பதே பெரிய விஷயம். மீண்டும் பதவியை கைப்பற்றினால் அது மிகப்பெரிய விஷயமாகும். ஆஸ்திரேலியாவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. வாக்கு எண்ணிக்கை முடிந்துவிட்டது. ஆஸ்திரேலியாவின் பிரதமராக ஆண்டனி அல்பனீஸ் இருந்து வந்தார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியான தொழிலாளர் கட்சி மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துள்ளது. மீண்டும் பிரதமராக ஆண்டனி அல்பனீஸ் பதவியேற்கிறார். மீண்டும் பிரதமராக ஆண்டனி அல்பனீஸ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆண்டனி அல்பனீஸ் மீண்டும் பிரதமர் பதவியை கைப்பற்றியது தொழிலாளர் கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது. ஆஸ்திரேலிய மக்கள் மீண்டும் பிரதமராக ஆண்டனி அல்பனீஸ் அவர்களை தேர்வு செய்துள்ளனர்.